வணக்கம் மக்களே, நான் உங்கள் தேவா. நாம் இப்போ பார்க்க இருக்கிற வீட்டு மனை எங்கே இருக்குன்னா, rasipuram த்திற்கு அருகாமையிலும் ஆண்டலூர் கேட்டிற்கு மிக அருகிலும் அமைந்துள்ளது தான் நம்மளுடைய we five Royal enclave. நம்மளுடைய வீட்டு மனை பார்த்தீங்கன்னா டிடிசி RERA approved plot. இந்த வீட்டு மனையில் உங்களுக்கு ஒரு ரீசேல் பிளாட் வந்திருக்குங்க. வடக்கு திசை பார்த்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடி கொண்ட ஒரு வடக்கு திசை வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்ட ஒரு வீட்டு மனை மறுவிற்பனைக்கு வந்திருக்கு. விலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு டயல் பண்ணி மறக்காமல் விலையை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் வீட்டு மனையின் சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி மூணு அடி முப்பது அடி தார் சாலை வந்துருங்க. இபி ஃபெசிலிட்டிஸ், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ், ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியான மரக்கன்றுகள் மற்றும் குடிநீர் வசதி கொண்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு செஞ்சு கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டு மனையில் எல்லாருமே வீடு கட்டி குடியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி நான் காட்டிகிட்டு இருக்கிறது ஒரு வீடு, பின்னாடி ரெண்டு வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இன்னொரு வீடு கட்டி முடித்து பால் காசி ரெடியாக இருக்குது. இந்த பிளாட்டு தான் இப்போ மறு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் சொல்கிறாங்க. அதையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. மிகவும் சுற்றுச்சூழலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு இடம், மிகவும் அற்புதமான ஒரு இடம். இந்த இடத்த யாரும் நீங்கள் மிஸ் பண்ண வேணாம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க இந்த செகண்டில் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் உங்களுடைய அந்த வீட்டு மனையை சொந்தமாக்கிக்கோங்க. எனவே நம்ம சேனல் மூலிமா யாரெல்லாம் சைட் வாங்குறாங்களோ அவங்கக்கிட்ட கமிஷன் வாங்குறதில்ல, இது நேரடி விற்பனை. அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டு மனைக்கு எழுபது சதவீதம் வரைக்கும் வங்கி கடன் பெற்றுத்தராங்க. இப்படிக்கு உங்கள் Ramalingam Builders.